என் தங்க பிள்ளையே, என்ன ஆச்சு உனக்கு? எதுக்காக நீ இவ்வளவு சோகமாக இருக்கிற? உறவுகளுக்கு பின்னாடி ஓடி ஓடி இன்று ஓய்ந்து விட்டாய் அல்லவா? பாசத்திற்காக ஏங்கி ஏங்கி
பரித்தவித்து நிற்கிறாய் அல்லவா? எல்லா முயற்சியும் செய்துவிட்டு ஒரு கட்டத்தில் எந்த உறவுகளும் வேண்டாம், எனக்கென்று யாரும் வேண்டாம் என்று தனிமையை நாடி விட்டாய் அல்லவா? உறவுகள் எல்லாம் மொத்தமாக வெறுத்து ஒதுங்கி விட்டாய் அல்லவா? உன்னோடு தான் நான் இருக்கேன். எதற்காக நீ இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? இன்று உன்னோட அம்மா உன்னிடம் இதை பற்றி தான் பேச வந்துள்ளேன். இறுதி வரை கொஞ்சம் கேள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் பல உண்மைகளை புரிந்து கொள்வாய். இப்பொழுது வரை நம்முடைய வாழ்க்கையில் யாரும் நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொள். இந்த உலகத்தில் எல்லோரும் வந்து பேசுவார்கள், பழகுவார்கள். இங்கே பார் என் தங்கமே, அனைவரும் வரும் நாள் என்று இருக்கும் பொழுது போகும் நாள் என்று ஒன்று இருக்கும் தானே? அது போன்றுதான் இந்த வாழ்க்கையும் என் தங்கமே. இப்போதும் உனக்கு இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் நான் தீர்க்க வந்துள்ளேன். எதற்காக என் வாழ்க்கையில் இவர்கள் வந்தார்கள்? எதற்காக எனக்கு இவ்வளவு சந்தோஷத்தை தந்தார்கள்? எந்த காரணமுமின்றி என்னை விட்டு திடீரென்று ஏன் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி சென்றார்கள்? இப்பொழுது நான் தனியாக அழுது கொண்டு இருக்கிறேனே. இது எல்லாம் எனக்கு மட்டும் எதற்காக நடந்து கொண்டு இருந்தது என்று நீ யோசித்து கொண்டு இருப்பது எனக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. இவர்கள் இப்படியெல்லாம் என்னை விட்டு விட்டு செல்வார்கள் என்றால் இந்த உறவுகள் என் வாழ்க்கையில் வராமலேயே இருந்து இருக்கலாம் என்று நீ குழம்பிக் கொண்டு இருக்கிறாய். இந்த குழப்பத்தை தீர்க்கத்தான் உன்னுடைய அம்மா ஆன நான் இங்கு வந்து இருக்கிறேன். எந்த ஒரு காரண காரியமுமின்றி யாரும் யாருடைய வாழ்க்கையிலும் நுழைந்துவிட முடியாது என் தங்கமே. அவர்கள் விரும்பியும் வருவதில்லை, நீ விரும்பி அவர்கள் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அவர்கள் நீ விரும்பும் வரை உன்னுடைய வாழ்க்கையில் தங்கி விடுவதும் இல்லை. எல்லாம் இங்கு ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் மட்டுமே என் தங்கமே. நீ எதற்காகவும் கவலைப்படாதே. எல்லோரும் உன் வாழ்க்கையில் வந்து உன்னை சந்தோஷப்படுத்தியோ இல்லை சோகப்படுத்தியோ உன்னை விட்டு செல்கிறார்கள் என்று நீ எதற்காகவும் தயக்கப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும் நீ கவனத்தை செலுத்தினால் மட்டுமே போதும் என் தங்கமே.